மேலே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ரூம் ஸ்ப்ரே வாங்கி வச்சுக்கோங்க கோகுல் தம்பின்னு சொல்கிறாங்க Suresh bro. Good night, bye bye கீதாம்மா, see you tomorrow. Okay okay, thank you so much. இவ்வளோ நேரம் லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணீங்க Suresh bro, thank you so much. பிரச்சனை வேறு சாப்ஜி சகோ. விளைய வச்ச நெல்லை ஆமாம் அறுக்க முடியாமல் இந்த மழை இம்சை பண்ணுதுன்னு சொல்கிறாங்க நம்ம குணாண்ணா. சரியாயிடும் குணாண்ணா, இதுவும் கடந்து போகும். குணாண்ணா, உங்களின் வருத்தம் எனக்கு புரிகிறது. இது பொதுவான பிரச்சனை தானே அண்ணா. இந்த பிரச்சனையை கடவுள்தான் சரி செய்ய வேண்டும். இருந்தாலும் உங்களின் கவலையை கண்டு நான் வருந்துகிறேன் அண்ணான்னு சொல்கிறாங்க Sabji bro. Okay Suresh bro, bye சொல்கிறாங்க குமார் அண்ணா. அக்கா அதைத்தான் நானும் சொன்னேன். மொச்சை பயிரா? அதுக்கு தான் பட்டாணின்னு சொல்லிட்டீங்களா? சரி சரி. மொச்சை பயிறு காராமணி குழம்புல கருவாடு போட்டு தான் சொன்னேன். ஓகே ஓகேப்பா. ஆமாம், மொச்சை பயிரில் போடுவாங்க, அதான் காராமணி, அதான் தட்டாம்பயிரில் போடுவாங்க, அது தெரியும். அப்புறம் தனியாக சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு குழம்பு வைப்போம்ல, அதில் கருவாடு சேர்ப்பாங்க, நல்லா இருக்கும்.
சரிங்க, பார்த்துங்க.
அக்கா பெரிய பட்டாணி தெரியும்லக்கா? அதில் கூட பண்ணுவாங்கக்கா. உங்கள் அம்மா இல்லை பாட்டிக்கிட்ட கேளுங்க. ஆமாம், எங்கள் பாட்டி தான் செஞ்சுருக்காங்க. எங்கள் அம்மா வீட்டில், எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கம்மி தான். நாங்களும் எங்கள் அம்மா வீட்டில் வந்து எப்பயாவது தான் கருவாடு குழம்பு சாப்பிடுவோம். ரொம்ப ரேரு, அங்கேயும் சாப்பிட மாட்டோம்.
இன்னைக்கு கருவாடு லைவ்.
ஆமாம், ஊரை சுற்றி இருக்கும் தெய்வத்தை தான் நாம் நம்பி இருக்கோம் சாப்ஜி சகோ, நம் கையில் இல்லைன்னு சொல்கிறாங்க குணாண்ணா. குணாண்ணா நான் சொல்கிறேன் கவலையை விடுங்கள்னு சொல்கிறாங்க.
அப்பா குட்ரா.
ஓகே சாப்ஜி, எல்லா கடவுளும் ஆமாம் இயற்கை செயல் அப்படிங்கிறாங்க. எல்லாம் கடவுளின் இயற்கை செயல்னு சொல்கிறாங்க குணாண்ணா. குணாண்ணா குணாண்ணா உண்மையை சொல்லும் உங்கள் எண்ணத்தை நான் பாராட்டுகிறேன்.
இதே காரணம்.
எண்ணம் போல் வாழ்க்கை என்பார்கள். தங்களின் நல்ல எண்ணத்தை கண்ட அந்த கடவுள் தங்களுக்காக வேண்டி கொஞ்சம் இரக்கம் காட்டுவார், கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. கீதாம்மா கீதாம்மா மலடா அண்ணா மலடா. இந்த ஐடி, ஆமாம் இந்த ஐடி குணா அண்ணாமா, யாதும் ஒரே ஐடி சபரி அண்ணாமா. அதை தான் நான் மறந்துட்டேன். குணா அண்ணா யாரு சபரி அண்ணா யாருங்கிறத மறந்துட்டேன். இந்த குணாண்ணா வேற ஐடியில் வந்துட்டு இருந்தாங்களா, அப்புறம் கொஞ்ச நாள் இடையில காணோம்.
இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு இந்த சபரினா வருவாங்களா, அவங்க வந்து என்னை சபரின்னு கூப்பிடாதீங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கூப்பிடுங்கன்னாங்களா. எனக்கு இந்த அண்ணா அவங்க 2 நாளாகவே ரெண்டு பேருமே சரியாக வராதால எது குணான்னா எது சபரியன்னாங்கிற கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எனக்கு. அதுதான் ஒரு குழப்பம். ரெண்டு பேர் பேர் ஞாபகம் இருக்குது, எது எந்த அண்ணான்னு தெரியாமல் போச்சு. இப்போ தெரியுது குணா அண்ணா. சாப்ஜி, நான் இயற்கையை கடவுளை ஆமாம் ரொம்பவும் நேசிப்பவன். என்ன செய்வது, காலத்திற்கு ஒரு மாற்றம். ஆமாம் ஆமாண்ணா குணாண்ணா, ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாயிடும். குணா அண்ணா, நம்பிக்கைதான் வாழ்க்கை என்பார்கள். நம்மளை படைத்த கடவுள் நம்மை கைவிட மாட்டார். கஷ்டங்கள் வரும்போது குணாண்ணா எல்லாம் கடவுளின் அருள்படிதான் நடக்கும்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. மறப்ப மறப்ப மண்டையில் நக்குன்னு அன்னை கொட்டி விட மறக்க மாட்டேன். ஓ, மறப்ப மறப்ப அன்னை மண்டையில் ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுனா மறக்க மாட்டேங்கிறீங்க. ஆமாம் ஆமாம், நான் உண்மையிலே நான் மறந்துட்டேன். மறந்துட்டேன்னா பேர் தெரியுது, எது குணானா எது சபரினாங்கிறது மட்டும் எனக்கு தெரியாமல் போச்சு. மாற்றி மாற்றி பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், அவ்வளோதான். கவலைப்படாதீர்கள், இதுவும் கடந்து போகும். இப்போ உங்களுக்கு மட்டும் இல்லைன்னா இயற்கை சீற்றங்கள்ங்கும்போது அந்த ஊருக்கே அங்கே இருக்க சுற்று வட்டாரத்துக்கே தானே பாதிப்பு. இயற்கை விவசாயத்தை நம்பி இருக்கிற எல்லாருக்கும் தானே பாதிப்பு. நமக்கு மட்டும் தனிப்பட்ட முறையிலனா கடவுளே ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ சோதனைன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் தானே. என்ன பண்ணுறது?
சோ.